வணக்கம். இன்னைக்கு வெங்காய மசாலா போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பெரிய வெங்காயம் நாலு வெங்காயத்தை நான் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, நாலு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. ஒரு பாத்திரத்தில் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். வேணான்னா அவாய்ட் பண்ணிடுங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். போண்டா பதத்துக்கு கலந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ குட்டி குட்டி போண்டாவாக போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் இலகுவான பதமாகவே கலந்துக்குங்க. போண்டா போடும்போது ரொம்ப அழுத்தமாக போடாதீங்க. இப்போ சிம்மிலே வச்சு வேக வச்சுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இப்போ எடுத்துடலாம். மொறு மொறுப்பான இந்த ஆனியன் போண்டாவை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.